வணக்கம் மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? மக்களே, சாதாரண இருமல் சளிக்கு நம்ம பாட்டி காலத்திலிருந்தே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு சாதாரண எளிய இயற்கை வைத்தியத்தை பார்ப்போமா? இது மழைக்காலம். இந்த மழைக்காலத்தில் சர்வசாதாரணமாக இருமல், சளி, தொண்டை வலி இதெல்லாம் வர்றது இயல்பு தான். இதுக்கு மருந்து நம்ம வீட்டிலே இருக்குது. பார்ப்போமா? முதல்ல புரிஞ்சுக்கணும், உடம்புல சளி இருமல் வருவது அது உடலை சுத்திகரிக்கும் ஒரு செயல்தான். தூக்கமின்மை, பசியின்மை, உடல் குளிர்ச்சி, குளிர்ந்த பானங்கள் சாப்பிடுவது இதுதான் முக்கியமான காரணம். அதுக்காக உடனே மருந்தை வாங்கி அடக்கி விடக்கூடாது. இயற்கையாக தன்னாலேயே உடம்பு சமமாக என்னென்ன சாப்பிட வேண்டும் என்று பார்த்து சாப்பிட்டு பார்ப்போமா? ஒரு பாத்திரத்தில் 1 இன்ச்சு இஞ்சி துண்டு, 5 மிளகு, 10 துளசி இலை, கொஞ்சம் சுக்கு இதையெல்லாம் தட்டி போட்டு 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு பாதியாக வற்ற வச்சு காலையிலையும் சாயந்தரமும் குடிச்சு பாருங்க. சளி நல்லா கரையும், தொண்டைக்கும் நல்லா இதமாக இருக்கும். வெது வெதுப்பான சுடுதண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அடிக்கடி வாய் கொப்பளிச்சு பாருங்க. தொண்டைக்கும் இதமாகும், தொண்டை வலியும் சரியாகும். அது மட்டும் இல்லை, உடம்பையும் கவனிச்சுக்கிறணும். குளிர்ந்த நீர், ஐஸ்கிரீம், குளிர்பானங்கள் இந்த மாதிரி குளிர்ந்த பொருட்களை தவிர்த்திடணும். இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான சுடுதண்ணியில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு குடிச்சு பாருங்க. வாய்ப்புண்ணு, தொண்டை புண்ணு, குடல் புண்ணு எல்லாத்தையுமே ஆறவிடும். இந்த மாதிரி சின்ன பழக்கங்கள் நம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நம்ம உடம்பை பாதுகாக்கும். இருமல் சளி வந்தால் உடனே வெளியில் போய் மருந்து வாங்கிட்டு வந்து சுமக்காமல் இப்படி இயற்கையோடு வாழ்ந்து பாருங்க. நம்ம உடம்பு நம்மளை பாதுகாக்கும். இருமல் சளி வந்தால் கவலைப்படாமல் இந்த இயற்கை வைத்தியத்தை நினைவில் வச்சுக்கோங்க. சில நாட்களில் நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். இதுதான் பாட்டி வைத்தியத்தோட பெருமை. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா.